ஹாய், இப்போ நம்ம எப்படி ஈஸியாக களி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிளாஸ்ல ரெண்டரை கிளாஸ் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் அஞ்சு கிளாஸ் தண்ணி தேவைப்படும். அதில் ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி, இந்த ரெண்டரை கிளாஸ் தண்ணி நான் குக்கரில் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். ரொம்ப குக்கர் இந்த தண்ணியை நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள இது கூட கொஞ்சம் ரைஸ் போட்டுக்கலாம். அப்போதான் களி ஒட்டாமல் வரும். இப்போ இதில் கொஞ்சமாக சாதம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். களிக்கு அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த தேங்காய், புளி, காஞ்ச மிளகா, பூண்டு, வேர்க்கடலை வறுத்துது இதில் போட்டு சட்னி அரைச்சா களிக்கு நல்லா இருக்கும் சைட் டிஷ். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த தண்ணியில இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த களிக்கு தேவையான உப்பு ஃபுல்லாக இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, தண்ணியில கரைச்ச மாவை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுப்பை சிம்ல வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டி ஆகிற இது கொஞ்சம் கெட்டி ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ டூ மினிட்ஸ் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். நமக்கே தெரியும் அதை மிக்ஸ் பண்ணும் போதே கெட்டி ஆகிடும். இப்போ என்ன பண்ணலாம், இது அப்படியே நல்லா வேகணும். வேகத்துக்கு இதை டூ மினிட்ஸ் ஒரு மூடி போட்டு அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் இப்படியே வெந்துச்சுன்னா களி ரெடி ஆகிடும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். இப்போ களி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு டூ மினிட்ஸ் வேகணும். களி வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு தண்ணியில் நினச்சி கை நினச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொரு டூ இது கொஞ்சம் ஒட்டுது, இன்னொரு டூ மினிட்ஸா. இப்போ களி வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ களி வெந்துருச்சு. இதை நம்ம எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குழி கரண்டியில் இந்த களியை எடுத்துட்டு ஒரு கிண்ணத்துல ஈரம் பண்ணி வச்சுக்கலாம் லைட்டாக. இந்த களியை உருண்டை இதில் போட்டுட்டு இப்படி சுற்றினோம்னா களி ரெடி ஆயிடுச்சு. களிக்கு சைட் டிஷ் வேர்க்கடலை சட்னி. மத்தியானம் வச்ச வெந்தய குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் சூடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வெந்தய குழம்பு ரெசிபி வேணா சொல்லுங்க, ஒரு நாள் வீடியோ போடலாம். இப்போ களிக்கு வேர்க்கடலை சட்னி, வெந்தய குழம்பு சூப்பராக இருக்கும். நைட் டின்னர் முடிச்சிடலாம். Thank you.
சுவையான களி ரெடி. டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக, செம்ம டேஸ்டாக இருக்கு. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பாய்.